அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கம். என் பேர் கௌதம், IPL Biologicals லிமிடெட்லேருந்து. நம்ம இன்றைக்கி ஒரு தக்காளி தோட்டத்தில் இருக்கோம். இந்த டைமில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து அதிகமாக வரக்கூடிய பிரச்சனை என்னென்னு பார்த்தீங்கன்னா பச்சை பூச்சியோட தாக்குதல் வந்துட்டு இதில் ஜாஸ்தி இருக்கும். இதுக்கு நம்ம ஜாஸ்தியாக நம்ம பார்த்தீங்க அப்படின்னா வந்து கெமிக்கல் நம்ம என்னென்னா ப்ரொபனோபாஸ், இமிடாக்ளோபிரிட், தைமத்தாக்சம் இந்த மாதிரியான கெமிக்கல்ஸ் நம்ம கொடுப்போம். இந்த மாதிரியான கெமிக்கல்ஸ் கொடுக்கும்போது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த பூச்சியோட தாக்குதல் அப்படிங்கிறது அந்த பூச்சி மேலே மட்டும்தான் அது வந்துட்டு உங்களுக்கு ரிஃப்ளெக்ட் ஆகும். ஸோ அப்படிங்கும்போது என்னென்னா நீங்கள் வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக அதுக்கான பூச்சிக்கான அந்த மருந்து நீங்கள் அடிச்சுட்டே இருக்க மாதிரி இருக்கும். இந்த மாதிரியான பறக்கிற பூச்சிக்கு வந்து நீங்கள் வந்து பயாலஜிக்கல் முறையில் என்ன மெத்தட் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு வெர்டிசிலியம் லெக்கானி அப்படிங்கிற ஒரு கெமிக்கல் அப்படிங்கிற ஒரு நுண்ணுயிர் இருக்குது. இந்த நுண்ணுயிர் நீங்கள் கொடுக்கும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா ஒரு பூச்சிக்கான நாலு ஸ்டேஜ் நான் முன்னமே சொல்லியிருக்கேன். அதாவது முட்டை வடிவம், புழு வடிவம், கூட்டுப்புழு வடிவம், முதிர்ந்த பூச்சி வடிவம். இந்த நாளையுமே வந்து இது நல்லா கண்ட்ரோல் பண்ணும். இது நீங்கள் கொடுக்கும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு இது வந்துட்டு சிஸ்டமிக்காக இல்லாமல் கான்டாக்டாக இருக்கும். அதாவது வந்து அந்த முட்டை மேலேயோ இல்லை அந்த பூச்சி மேலேயோ பட்ட உடனே வந்துட்டு அது மேலே இருக்கக்கூடிய கைட்டினை வந்துட்டு இது வந்து உணவாக எடுத்துக்கும். அப்படிங்கும்போது இந்த பூச்சியோட தாக்குதல் வந்து உங்களுக்கு ரொம்பவே கம்மியாக இருக்கும். ஸோ நீங்கள் இந்த மாதிரியான கெமிக்கல்ஸ் நீங்கள் கொடுக்கும்போது கொடுக்கறதுக்கு பதிலாக இந்த மாதிரியான பயாலஜிக்கல்ஸ் நீங்கள் கொடுக்கும்போது எம்ஆர்எல்னு சொல்லுவாங்க. அதாவது மோஸ்ட் ரெசி அதாவது மோஸ்ட் ரெசிடியூ லெவல்னு சொல்லுவாங்க. அதாவது கெமிக்கலோட அளவு வந்து அதில் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து வந்துட்டு அந்த காயில் வந்துட்டு எவ்வளோ கெமிக்கல்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் இந்த மாதிரியான பயாலஜிக்கல்ஸ் கொடுக்கும்போது முழுக்க வந்து எம்ஆர்எல் வந்துட்டு சுத்தமாகவே கம்மியாயிரும். ஸோ வந்துட்டு நம்ம என்னென்னா நம்ம கெமிக்கல்ஸோட உபயோகத்தை நம்மளால் கம்மி பண்ணிக்க முடியும். ரெண்டாவது வந்துட்டு பயாலஜிக்கல்ஸ் கொடுக்கும்போது அது இந்த பூச்சியோட தாக்குதலுமே வந்துட்டு ரொம்பவே கண்ட்ரோலில் வச்சுருக்கும். ஸோ நீங்கள் இந்த மாதிரி வெர்டிசிலியம் லெக்கானி அப்படிங்கிறது நம்ம இதில் பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு வர்ணாஸ்திரா அப்படிங்கிற பேரில் வருது. நான் மேலே இங்கே கொடுக்குறேன், அந்த ஃபோட்டோஸ் அதில் வரும். ஸோ நீங்கள் இதை நீங்கள் வந்துட்டு கொடுத்தீங்க அப்படின்னா வந்துட்டு உங்களுக்கு ஒரு நல்லா கண்ட்ரோல் கிடைக்கும். நீங்கள் இந்த வீடியோ வந்து YouTubeல பார்த்துருந்தீங்கன்னா மறக்காமல் IPL Biologicals Limited இந்த YouTube சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.